ஒரு அரசியல் தரித்திரத்துக்கு பேர் சீமான். அவர் நீ எதுலையும் கலந்து அது தனியா போராடுவாராம். விஜயலட்சுமிட்டையும் தனியா தான் போராடினான்.
அது வேண்டாம்.
ஆமா, விஜயலட்சுமிட்டையும் தனியா தான் போராடினான். நினைக்கிறோம்.
இன்னைக்கு சீமான் வீட்டுல பெட்ரோல் வெடிகுண்டு வீச போவதாக திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சில பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
ஆ, என்னால முடியலையேன்னு நான் ஏங்குறேன், அவ்வளவுதான்.
என்ன சார் நீங்க வன்முறையாளரா? நீங்க பேச்சாளர் தானே?
அதான் கேட்கிறேன்.
திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி.
எங்க சாதனையை நாங்க சொல்ல ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, பிஜேபி கட்சிக்கு சமாதி அப்போதே எழுந்துடும். அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற ஒரு ரசாயன மாற்றத்துல செங்கோட்டையன் முந்துகிறார்.
ஆனா எடப்பாடி துரோகிகளுக்கு இடமில்லைன்றதுல உறுதியா இருக்கார்ல, இன்னமும் சொல்றாரு அத.
அவன் தானே துரோகி. எவ்வளவு பெரிய அமைப்பு இன்னைக்கு குட்டிச்சுவராக்கி தெருவில் விட்டுருக்கான். பெரிய துரோகி அவன் தானே சார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவொழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்புல தமிழ்நாட்டுக்கான தொகுதிகள் குறைக்கப்படுது. நம்ம மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்ததுக்காகவே நமக்கான தண்டனையா தமிழ்நாட்டின் தலை மீது ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு அப்படின்லாம் முதலமைச்சர் அறிக்கை விட்டிருந்தாரு. ஆனா இப்ப அமித்ஷா வந்து அது அப்படி ஒன்றும் குறையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த சூழல்ல மார்ச் ஐந்தாம் தேதி நாற்பத்தி ஐந்து கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க திமுக. ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க. அதுல பல கட்சிகளும் இன்னும் அவங்களுடைய கருத்து சொல்லலை. ஆனா நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டும் எங்க கட்சி கலந்துக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
சீமான் இனி எதிலையும் கலந்துக்க முடியாது. சீமான் தனித்து விடப்பட்டு விட்டார். ஒரு அரசியல் தரித்திரத்துக்கு பேர் சீமான். அவர் நீ எதுலையும் கலந்து அது தனியா போராடுவாராம். சர்வகட்சி கூட்டத்தில் வந்து கருத்து சொல்லணும், தனியா போராடுவாராம். விஜயலட்சுமிட்டையும் தனியா தான் போராடினான்.
அது வேண்டாம்.
ஆமா, விஜயலட்சுமிட்டையும் தனியா தான் போராடினான். எல்லாம் எப்போதும் தனியா தான் போராடுவான். அவன்கிட்ட கடைசியாக இருந்த ஒரு துருப்பு காளியம்மாள் அதுவும் வெளியேறிடுச்சு. இன்னும் தனியா தான் போராடுவார்.
இல்ல, கட்சிக்கு உள்ளே இருந்து கலகம் பண்றவங்க வேண்டாம், அவங்க கட்சிக்கு வெளியே போட்டோம்ல சொல்றாரு. அதை பத்தி ஒன்னும் சீமான் கவலைப்படலையே.
கவலைப்பட மாட்டான், கவலையே பட மாட்டாங்க. அவன் கட்சி தொடங்குறது எதுக்கு?
முதலமைச்சர் ஆகிறதுக்கு, ஆட்சியை பிடிக்கிறதுக்கு.
முதலமைச்சர் ஆகிறதுக்கு இல்லை. அவன் கட்சி தொடங்குனது பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறதுக்கு.
அவன் கட்சி தொடங்கினது வசூலுக்கு, அவன் கட்சி தொடங்கினது சுகம் அனுபவிப்பதற்கு. அவன் கட்சி ஆமா, அப்படித்தான் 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 கட்சி தொடங்கினது ஆதாயம் தேடுவதற்கு, வேற ஒண்ணும் கிடையாது.
தனிப்பட்ட முறையில ஒரு தலைவரை போயிட்டு இல்ல இப்ப ஈரோடு கிழக்குல ஓட்டு வாங்கினாங்கல்ல, இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கினாங்கல்ல, போன தடவை விட அதிகமா வாங்கினாங்கல்ல.
ஆமா, அது ஏது ஏது ஓட்டு உனக்கு எப்படி அதிகமாயிடும்? உனக்கு அதிகமாக என்ன வாய்ப்பு இருக்கு? பிஜேபி ஓட்டு அதிமுக ஓட்டு உனக்கு கிடைக்கலையா? முதலமைச்சர் போகல பிரச்சாரத்துக்கு, துணை முதலமைச்சர் போகல, கட்சிக்கு மூணு கொள்கை பரப்பு செயலாளர் இருக்காங்க, அவங்க போகல, சொற்பொழிவாளர்கள் போகல, ஒரு ஆட்டோல கூட உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு திமுக பிரச்சாரம் செய்யல. வேட்பாளர் அமைச்சர் முத்துசாமி அண்ணனும் போய் வீடு வீடா போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஈரோடு தொகுதியில செய்த சாதனைகளை சுட்டி காட்டி ஓட்டு கேட்டோம். எங்க கூட இருக்கிற இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து பிரச்சாரம் செய்யல. நாங்க இப்படி ஓட்டு வாங்கியிருக்கோமே, சீமான் தற்கொலை பண்ணியிருக்க வேண்டாமா?
இல்ல பெரியாரை பேசுனதுனால ஓட்டு குறையும்னு நீங்க சொன்னீங்க. ஆனா குறையல, ஏறி இருக்கு அப்படின்னு அவங்க காட்டியிருக்காங்க.
இல்ல இல்ல, பெரியார் வந்து உங்களுக்கு ஒரு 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 வானம் போன்ற ஒரு தலைவர். அவரை கொச்சைப்படுத்தல இதுல இவன் ஏன் சுகம் கண்டாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. பெரியாரை கொச்சைப்படுத்துகிற ஒரு எச்சில் ராஜா இருக்கிற இடத்துல நீ உட்கார்ந்து இருக்கிறியா? பெரியாரை கொச்சைப்படுத்த உனக்கு முடியுமா? எச்சில்கள் துப்பி எரிமலை சாய்ந்துடுமா? குச்சிகள் பட்டு வானம் கிழிந்துடுமா?
அப்புறம் ஏன் பதட்டமானீங்க? அவர் வீட்டு வரைக்கும் போனீங்க. இன்னைக்கு பெட்ரோல் அ குண்டு வீசுறதா கூட ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு எதுக்கு போனோம்?
பெரிய பெரியார பெரியார பேசுனா பெரியாரை நேசிக்கிறவர்கள் கோபப்படுவது ஆத்திரப்படுவது இயல்பு தானே. நீ பெரியார் சொன்னாதது சொன்ன, அதுக்கு ஆதாரம் தான் கோவை ராமகிருஷ்ணன் கேட்டாரு.
இல்ல அதுக்கா
அவரு அறவழியில தான் போராடினாரு, அவர் ஒன்றும் அத்துமீறல. நாங்க பெரியார் வழியில தான் பயணிக்கிறோம்.
இல்ல இன்னைக்கு சீமான் வீட்டுல பெட்ரோல் கு- வெடிகுண்டு வீச போவதாக திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சில பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
ஆ சரி, அப்ப அரசு ஒழுங்கா தானே இருக்கு? சட்ட ஒழுங்கு எவ்வளவு சரியா இருக்குன்னு இதுலேருந்து புரியலையா உங்களுக்கு?
இல்ல அந்த சம் அந்த செயலை நீங்க கண்டிக்க மாட்டீங்களா?
அது கண்டிக்கப்படாது. என்னால முடியலையேன்னு நான் ஏங்குறேன், அவ்வளவுதான்.
என்ன சார் நீங்க வன்முறையாளரா? நீங்க பேச்சாளர் தானே?
அதான் கேட்கிறேன், அதான் அதான் கேட்கிறேன். என்னால முடியாததை இன்னொருத்தன் செய்யறான், அவ்வளவுதான்.
இல்ல அது ஜனநாயகமா?
ஜனநாயகம் இல்ல. சீமான் படிக்கணும்னு துடிக்கணுங்கிறது இல்ல, படிக்கணும். யாருடைய முகமும் சுளிக்காம ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசணும். பேசுற பேச்சு எல்லாமே முகம் சுளிக்கிற பேச்சு, இது என்ன பேச்சு? இது
சீமான் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுறாரு.
எனக்கு இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கே எரிச்சல் ஊட்டுறாரு.
என்ன அவரோட கம்பேர் பண்ணாதீங்க.
அண்ணாமலை சொன்னாரு, திமுகவை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி, அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கலாக உருவ போறேன் அப்படின்னு சொன்னாரு. தமிழிசையும் சொன்னாங்க, அக்காவும் தம்பியும் சேர்ந்து திமுக வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்னாங்க. ஏற்கனவே திமுக வீட்டுக்கு அனுப்பாம நான் செருப்பு போட மாட்டேன்னு அண்ணாமலை சொன்னாரு. எப்படி பாக்குறீங்க அவர் ஸ்டேட்மெண்ட்?
அண்ணாமலைக்கு தமிழ்நாடு பிஜேபி தலைவராக தொடர்ந்து நீடிப்பாராங்கிறது அவருக்கே தெரியாது. கேட்டீங்களா? தமிழ்நாடு பிஜேபி தலைவராக நீடிக்கணுமானா இந்த மாதிரி பேசணும்.
தலைவரா ஆகலைன்னா கூட அப்படின்ல பேசுறாரு.
இல்லை, தலைவராக ஆக ஆக தலைவராக நீடிக்கணும்னா இந்த மாதிரி அவர் பேசணும். அதுக்காக பேசுறார்.
அது பெரிய விஷயம் இல்லைன்றீங்க.
அவரு பெரிய விஷயம் இல்லை. சவுக்கால் அடிச்சார், என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? அறிவாலயத்தில் செங்கல்ல பிடுங்குவேன்னு சொன்னான். பிடுங்கி பாரு, பிடுங்க வேண்டியதானே. செங்கல் வச்சே அரசியல் பண்ணுவீங்களா நீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டிட்டு நீ இன்னும் இன்னும் வே வேலை நடக்கல. மதுரை தோப்பூர்ல எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஆட்சிக்கு வந்து ஆயிரம் படுக்கை கொண்ட ஒரு கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை முதலமைச்சர் திறந்து வச்சு அந்த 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 மருத்துவமனை இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு குளத்தூர்ல பெரியார் பேர், நீ பெரியாரை தானே கொச்சப்படுத்துற, பெரியார் பேராலே ஒரு மருத்துவமனை இன்னைக்கு நாலரை மணிக்கு குளத்தூர்ல தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர். எங்க சாதனையை நாங்க சொல்ல ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, பிஜேபி கட்சிக்கு சமாதி அப்போதே எழுந்துடும்.
அதிமுகவோட சூழல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? சமீபமா செங்கோட்டையனருடைய பேச்செல்லாம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துச்சு.
இல்லை, செங்கோட்டை நேற்றுக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனைக்கு போனார். செங்கோட்டை முதல் ஆளாங்க வந்து நிற்கிறார். அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற ஒரு ரசாயன மாற்றத்துல செங்கோட்டையன் முந்துகிறார்.
ஆனா எடப்பாடி துரோகிகளுக்கு இடமில்லைன்றதுல உறுதியா இருக்கார்ல, இன்னமும் சொல்றாரு அத.
அவன் தானே துரோகி. துரோகி யாரு சார்? தமிழ்நாட்டு அரசியல்லையே துரோகி அவன் தானே, எடப்பாடி தானே. அவனை மாதிரி ஒரு பச்சை துரோகிய உலகம் இதுவரைக்கும் பார்த்தது இல்லையே. எவ்வளவு பெரிய அமைப்பு இன்னைக்கு குட்டிச்சுவராக்கி தெருவில் விட்டுருக்கான். பெரிய துரோகி அவன் தானே சார்.
அப்ப நாலரை வருஷம் அவர் தான் சார் முதலமைச்சரா இருந்தாரு.
முதல்ல யாருக்கு தயவுல? நீதிமன்றத்தின் தயவுல, மோடிக்கு தயவுல நீ முதலமைச்சர்.
இல்ல இன்னைக்கு மோடி வேணான்ட்டாரு.
யார் சொன்னா?
எடப்பாடி சொல்றாருல, பாஜகவோட நீ கூட்டணி இல்லையே.
யார் சொன்னா? அண்ணாமலை சொல்லுவாரா?
யா வர்ற வர்ற கூட்டணியை பற்றி இந்த பிறகு முடிவெடுப்புலாம் இன்னைக்கு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
ஆனா அதிமுக இருமொழி கொள்கை தானே உறுதியா இருக்காங்க.
ஆமா, இருமொழி கொள்கை அதிமுக ஏற்கலைன்னா அதிமுக கட்சியே இருக்காது சார். வேலூர் விஐடி விஸ்வநாதன் வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தில் தமிழ் இயக்கத்தின் தலைவர் அண்ணன் விஸ்வநாதன் எம்ஜிஆரை பற்றி ஒரு பேசுகிற ஒரு கருத்தரங்கத்தை விஐடி பல்கலைக்கழகத்தில் நடத்துறாரு. முன்னாள் அமைச்சர் சுவாமிநாதனும் பொன்னையனும் போய் விஸ்வநாதன் அழைப்பை ஏற்று போய் பேசியிருக்காங்க. அந்த விழாவில் அண் தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் விஐடி விஸ்வநாதன் சொல்றார், இருமொழி கொள்கையை மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார்னு பேசுறாரு. இந்த எடப்பாடி மாத்ததுக்கு அவருக்கு என்ன இருக்கு? ஒன்றும் கிடையாது. எடப்பாடி மாதிரி பச்சை துரோகி உலகத்திலே யாரும் கிடையாது. அந்த பச்சை துரோகிக்கு அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பது சிலப்பதிகாரம். அறம் கூற்றாகும்.
இல்ல, செங்கோட்டையன் அ அவர் வீட்டுல ஆலோசனை நடந்தது அப்படின்லாம் பேசப்பட்டதே தவிர, அவர் வந்து அ
அவர் கட்சிக்கு எதிராக எதுவுமே பேச மாட்டார்.
செ செல்வி ஜெயலலிதா வந்து அவரு அவர எவ்வளவு பாராட்டி பேசினாங்கன்றதெல்லாம் அவரே மே மேடையில போட்டு காமிச்சாரு. ஆனா வேற எந்த நிகழ்ச்சியும் அதுக்கு பிறகு நடக்கலையே.
நடக்கும், சீக்கிரம் நடக்கும், மார்ச்சுக்குள்ளே நடந்துன்னு நினைக்கிறேன்.
என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
செங்கோட்டையன் பொதுச்செயலாளர் ஆயிடுவார்.
இல்ல, அவரு திமுகல இணைய போகிறார்ன்ற பேச்செல்லாம் வந்துச்சே.
அந்த இணைஞ்சா திமுகல பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க. தோப்பு வெங்கடாசலம் வந்தார், மாவட்ட செயலாளர் ஆயிட்டார்.
இல்ல, உங்களோட யூகம் ஒண்ணா தானே இருக்கணும்.
ஏன்
ஒண்ணு அதிமுக பொதுச் செயலாளரா செங்கோட்டையன் ஆகணும்.
அதிமுக என்கிற அமைப்பிலிருந்து அவர் விலக மாட்டார்
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன். அதிமுகவுக்கு தலைமை தாங்குவதற்கான எல்லா தகுதியும் உள்ளவர் அதிமுக அவர். ஏன்னா ஒவ்வொரு தொண்டனையும் தெரிந்து வைத்திருக்கிற ஒரு பர்சனாலிட்டி அவர். கட்சியை உயிராக கருதுகிற ஒரு பண்பாளர். யார்கிட்டையும் அதிர்ந்து பேச மாட்டார். இந்த எடப்பாடி பழனிசாமி மாதிரி அடாவடித்தனமெல்லாம் ஒன்று நடந்துக்க மாட்டார். எல்லாரையும் மதிப்பார். அதனால அவருக்கு காலம் அவருக்கு கவரி வீசும்னு தான் நான் நம்புகிறேன். காலம் அவருக்கு கவரி வீசுமானால் அதிமுக கரை சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப எடப்பாடி இடத்துக்கு வந்திருக்க வேண்டியவர் அவர்தானா?
அவர் தான் சசிகலா செய்த பிளண்டர் மிஸ்டேக் அதுதான். அதை இப்போ சசிகலாவே உணர்வாங்க.
ஆனா ஒரு சின்ன சலசலப்பு கூட வர மாரி தெரியலையே அதிமுகல.
சொல்ல செல்லப்பண்ண என்ன செய்யணும், வெட்டிட்டு சாவணுங்கிறீங்களா?
இல்ல, கண்ட்ரோல் எடப்பாடி கிட்ட தானே சார் இருக்கு.
அதெல்லாம் ஆமாம், அதிமுக அலுவலகத்தில் தானே சார் ஜெயலலிதா பிறந்த நாளே கொண்டாடுறான். விஜயாவது அறுநூறு பேரை வச்சு கொண்டாடினான், இவன் நூற்றி ஐம்பது பேரை வச்சுலாம் கொண்டாடுறான்.
எவ்வளோ மோசமாக போச்சு பாருங்க கட்சி. ஜெயலலிதா பிறந்த நாள்ல எப்படி கொண்டாடுவாங்க? நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு நான் பேசினேன் டி நகரில்.
நன்றி சார்.
நன்றி.
நேரத்துக்கு மிக்க நன்றி.